உலக வரலாற்றிலேயே நடந்த ஒரு மாபெரும் வெடிப்பு. ஹிரோஷிமா நாகசாகியை விட பல மடங்கு சக்தி, பல கிலோமீட்டர் தூரத்திற்கு மரங்கள் அழிச்சிருக்கு. அந்த வெடிப்பு நடந்ததற்கான ஒரு பள்ளமோ விண்கல்லோ கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூன் முப்பது Siberia வில் துங்குஸ்கா பகுதியில் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள காடுகளையும் அதுல இருந்த எட்டு மில்லியன் மரங்களையும் வனவிலங்குகளையும் அடியோடு அழிச்சு தரமட்டமாக்கியிருக்கு. இந்த வெடிப்பு அஞ்சு புள்ளி ஜீரோ அளவுக்கு நிலநடுக்கம் போல பதிவாகியிருக்கு. அதாவது இந்த அளவுள்ள ஒரு வெடிப்பு ஒரு நகரத்தையே அழிக்கக்கூடியது. இருந்தாலும் மக்கள் வசிக்கும் இடத்துல இருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் வெடிச்சதால எந்த உயிர் சேதமும் ஏற்படல. அதே நேரத்துல அருகில் இருந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, வானத்துல பளிச்சுன்னு வெள்ளையா ஒரு ஒளி, சத்தமா வானம் வெடிச்சது, ஷாக் வேவ் மாதிரி என்னமோ பரவி நில அதிர்வு ஏற்பட்டு ஜன்னல் கண்ணாடி எல்லாம் வெடிச்சு சிதறிச்சுன்னு அந்த விபத்து நடந்த இடத்துக்கு தொலைவில் வசித்த மக்கள் சொல்லியிருக்காங்க. விஞ்ஞானிகள் இதை பத்தி என்ன தியரி சொல்றாங்கன்னா, இது ஒரு விண்கல் அல்லது வால் நட்சத்திரம். விண்கல்னா பாறை மாதிரியான பொருள், வால் நட்சத்திரம்னா பனி, தூசி, வாயு ஆகியவற்றாலான ஒரு பொருள். இதுல ஏதாவது ஒண்ணு பூமிக்குள்ள அதிவேகமா விழும்போது வெப்பம் தாங்காம நிலத்துக்கு மேல அஞ்சு முதல் பத்து சென்டிமீட்டர் உயரத்திலேயே வெடிச்சு சிதறியதால அது தூசியா காத்தோட கலந்துருக்கலாம்னு, அதனால தான் அங்க எந்த விதமான பள்ளமோ விண்கலோ கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அணுகுண்டு கூட இந்த அளவுக்கு அழிவை ஏற்படுத்தல. ஆனா வெறும் ரெண்டு நிமிஷத்துல ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வனத்தையே அழிச்ச இந்த மர்ம வெடிப்பு வரலாற்றிலேயே நடந்த மிகப்பெரிய இயற்கை பேரழிவா கருதப்படுது.